அது எப்படிங்க பறந்துகிட்டே இருக்கு? அதுக்கு தோல் வலிக்காதா? அதுக்கு பசிக்காதா? நான் கூகுள் பண்ணேங்க, என்னதான் பண்ணுது இது, என்ன மிராக்கல் இது, எப்படி இந்த பறவை எல்லாம் பறக்குதுன்னா என்ன ஒரு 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 உங்களுக்கான ஒரு மருந்து வந்து எனக்கு கூகுள் கொடுத்துச்சிங்க. நான் இப்ப கொடுக்குறேன், பிரார்த்தனை செய்து கொண்டு அதை நான் உங்களுக்கு கடத்துறேன். நான் எப்படி அதன் மூலமாக ஞானம் பெற்றேனோ உனக்கும் அந்த ஞானம் வருதான் பார். அது என்ன பண்ணுமா, பறக்கணும்னு முடிவு பண்ண உடனே ஒரு சின்ன குச்சி இருக்குல்ல குழந்தைகளை, குச்சி, அந்த குச்சியை உடைச்சி எல்லா பறவைகளும் கையில எடுத்துக்குமா, வாயில வச்சுட்டு தான் பறக்குமா. அது முன்னால போகுதுல தாய் பறவை, அது மீன் வாடை பார்த்த உடனே ஒரு ஒரு சிக்னல் கொடுக்குமா. எல்லாம் என்ன பண்ணுமா, தாழ பறந்து அந்த குச்சியை போட்டுருமா கீழே. குச்சி மிதக்கும்ல, குச்சியில உட்காந்துக்குமா. மீன் வாடைக்கு மீன் வரும் அங்க, அந்த துள்ளி வர்ற மீனை மட்டும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் பறந்து குச்சியை எடுத்துக்கிட்டு பறந்து போகுமா. நான் யோசிச்சு பார்த்தேன், 8300 கிலோமீட்டரை ஒரு சின்ன குச்சியை நம்பிட்டு ஒரு பறவை கடக்குதுன்னா, மனிதர்களாகிய பிறந்த நாம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சிறிய திறமையையோ சிறிய நம்பிக்கையோ வைத்துக்கொண்டு முன்னேறிவிட முடியாதா? முன்னேறிட முடியாதா?